உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அந்த அணுக்க வாயிலுக்கு அப்புறம் யாருக்கும் அங்கே அனுமதி கிடையாது. சுந்தரருக்கு மட்டுமே இங்கே அனுமதி. சுந்தரர் உள்ளே போகிறாரு, இவர் வெளியே நின்னுறாரு. உள்ளே போய் சுந்தரரோட அவருடைய சிவபெருமானோட அளவலாவி முடிக்கும் போது சொல்கிறார், சுந்தரருக்கு ஞாபகம் வருது, சேரமான் பெருமான் வெளியே நிற்கிறாரு, ஐயா அந்த அடியாரையும் தாங்கள் அழைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்க, பெருமானும் சரி வரவிடுங்கள் என்று சொல்ல சேரமான் பெருமான் வெளியிருந்து உள்ளே வர்றார். உள்ளே வந்த உடனே கேட்கிறார் சிவபெருமான், உனக்கு இங்கே எப்படிப்பா அனுமதி, உன்னை எப்படி இங்கு வந்தாய் நீன்னு கேட்ட உடனே, சுந்தரர் என்ற பெரு அலையில் நான் அடித்து தள்ள அடித்து தள்ளப்பட்டு இங்கே வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறேன். திருவீதி உலா என்ற ஒரு உலா நூலை உங்களுக்காக நான் பாடினேன் பாடியிருக்கிறேன், தயவு செய்து கேளுங்கிறார். சிவபெருமானுக்கு அவ்வளோதான். இவர் வந்தது போனது, இவருக்கு பெர்மிஷன் இல்லாதது, அது எல்லாம் அவருக்கு அதை பற்றி யோசனை பண்ணலை. இவர் கையில் வச்சிருக்கிறார் பாருங்க அந்த வீதி உலா, அந்த நூலை பார்த்தோன்னா அதுவே இ பாஸ் மாதிரி ஆகிப்போச்சு. கையில் இ பாஸோடு வந்திருக்கிறார். அது என்ன வீதி, தமிழ் தமிழால் ஆக்கப்பட்ட ஒரு நூல் திருவீதி உலா. அந்த உலாவை அவர் முன்னே பாடுகிறார். இறைவன் நெகிழ்ந்து அவரை சிவகணமாக மாற்றிக்கொள்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு என்ன பெருமையை தந்தாரோ அதே பெருமையை சேரமான் பெருமானுக்கும் தருகிறார். இன்றைக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமானும் கைலாயத்திலே அணுக்கத் தொண்டர்களாக சிவகணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது செய்தி. சரி, இந்த திருவீதி உலா தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்து சேர்ந்ததுன்னு கேட்டால், அங்கே பாடின இவர் பாடல்கள் வந்து மாசாத்தான் என்பவர் மூலமாக திருப்பிடவூர் என்ற ஊருக்கு வந்து சேர்ந்ததாம். இது சேக்கிழார் பெருமான் இந்த செய்தியாக தருகிறார். எப்படி அவர் எழுதின அந்த பாடல்கள் எல்லாம் கொரியர் சர்வீஸ் மூலம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. அன்றைக்கே அந்த கொரியர் சர்வீஸ் ஒர்க் பண்ணியிருக்குது. அந்த செய்திகளை ஒரு சான்றாக ஒரு செய்தியாக சேக்கிழார் பெருமான் தருகிறார். மாசாத்தான் என்பவர் மூலமாக திருப்பிடத்துறை என்ற ஊருக்கு அந்த பாடல்கள் வந்து சேர்ந்தன என்று அந்த பாடல் தமிழ்நாட்டிலே பரவியதாக செய்தி. இப்படியாக மிகச்சிறந்த ஒரு நாயன்மாராக சேரமான் பெருமான் விளங்கினார். ஆடி சுவாதி, அந்த ரெண்டு பேரும் இறைவனை அடைந்த நாள் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம். மிகச்சிறந்த நட்புக்கு இவர்கள் இலக்கணம். மிகச்சிறந்த தமிழுக்கு, தமிழால் வாழ்ந்தவர்கள் என்பதற்கு இவர்கள் ஒரு செய்தியாக விளங்கினார்கள்.
சேர்மான் பெருமானும் களரிற்றறிவாரும் வாழ்விலே இணைந்த காட்சியை நாம் கண்டோம். மிகச்சிறந்த ஒரு நாயன்மார்களாக தமிழுக்காக, பக்திக்காக, நட்புக்காக வாழ்ந்த இந்த இரண்டு நாயன்மார்களிலே களரிற்றறிவாரை இன்றைக்கு நாம் பேசினோம். அதை பற்றிய எனது பொதுக்கவிதையை படித்து இதை நிறைவு செய்யலாம். களரிற்றறிவாரை பற்றிய எனது புது கவிதைகளை நாம் காது கொடுப்போம். அஞ்சைக்களத்தப்பன் அன்பு உமை சேர்பதியாம், மிஞ்சும் அழகில் கொஞ்சுகின்ற உருபதியாம், விஞ்சும் சேரர்பதி வீரர்பதி விரிகடல் சூழ்பதியாம், தஞ்சம் என தன்னம் தங்கு மலையாள மானபதியாம், தங்கு மலையாள மானபதியாம், கொடுங்கோளூர் என வழங்கும் மகோதையதில் நெடுங்காலம் நீள்சடையன் நெஞ்சுகொளும் அரசில் அடுத்து ஆள்பவராய் மாக்கோதை பெயராகி விடுத்தே விலகி நின்று அடியரென ஆக அலகிடுதல் அன்பில் மெழுக்கிடுதல் அரும் செயலில் இலகு மன இசை நாடி இறைதனில் ஈடுறுத்தி வளமன வான் சிந்தை வளர்ப்பார் நம் அடியர். காலமன கோளூர் அரசன் துறவாக மக்களுமே கோதையார் அரசாள கொண்ட பெரு விருப்பத்தில் வாதைமிகு அரசா வாதைமிகு அரசாட்சி வந்ததென எண்ணாது தாதை சிவன் சரியென்றால் தமக்கும் சம்மதமே. பாதை எது பரிந்துரப்பாய் பரமனிடம் வேண்ட, பாதை எது பரிந்து உரைப்பார் பரிந்து உரைப்பார் பரிந்து உரைப்பாய் பரமனிடம் வேண்ட வரும் பதவி மறுக்காதே. வந்த வான் ஒலி தொடர தரும் தமது ஆயுதங்கள் தக்க நல் வாகனம் உடனாக வரம் பெற்ற வளமையில் கோதையாரும் பரம் போற்றி பார்வேந்தர் பதவி காத்து திறமாற்றி தரை உயிர்கள் களறுவதை அறிந்தே பிறர் சாற்ற களறிற்று அறிவார் என வாழ்வார். நெடிய மன்னர் அம்பாரி ஆட நெடிய மன்னர் அம்பாரி ஆட அழகான மேல் ஏறி வரவும் எம்பெருமான் சேரர்கான எல்லோரும் மிக மகிழ்வர். தம்மேனி தலை நீரால் எதிர்வந்தான் கண்டே தம் மேனி தலை நீரால் எதிர்வருவான் கண்டே நம்பிரான் சேரனுமே நந்தன கீழிறங்கி அடி வீழ நம் பிரான் சேரனுமே கீழிறங்கி அடி வீழ நெடிய மன்னர் நேர் வீழ்ந்த நிலை எண்ணி அடிவண்ணான் அடியேன் அடிவண்ணான் அடியேன் ஒவ்வொரு மண்ணில் வெளுத்தேன். கொடியதாய் கொடிமன்னன் எனதடியில் ஏனோ படிந்த திருநீற்று வெண்மையில் உமை கண்டேன், படிந்த திருநீற்று வெண்மையில் உமை கண்டேன், தெளிநீற்று சிவனடியர் நினைவு வர நீர் காரணரை. களிப்புற்றேன் நானும் அடிச்சேரன் மீண்டும் அவன் பணிய வெளிச்சொல்லும் நீதி வேந்தனும் நீற்றுக்கே அடிமை. அளித்த அரும் சேதியில் அரசனும் அமைதி கொள அளவரு சேரர் பக்தி அதிசயிக்கும் தன்மையது. பலமுறு பாண்டியனும் சோழனும் பரிவாக உளமுந்தும் அரசர்களும் உவந்தே திரை செலுத்த நலமிகும் இவர் ஆட்சி நாட்டில் நன்றொழிக்கும். பண்பரசர் என்றும் தானமுடு தருமம் காப்பார் நன்றாம் சிவபூசை நாளும் நடக்கும். மன்றாடி திருவடியை மனம் கொண்டே அன்றாட பூசை சிலம்பொலியில் நிறையும். ஆலவாய் அகமகிழ அன்றாடம் இசை தந்து சீலமாய் பாணபத்திரராய் வாழுவார் ஓர் இசைஞர். பாவமாய் பசி வருத்த வள்ளல் சிவன் வேண்ட யாவுமாய் நிற்பானும் பசி தீர்க்க வழி தருவான். வடியும் தன் தமிழாகம் வடியும் தன் தமிழ்த்தாகம் வரலாறாய் மாற கடிதம் ஒன்றை கருத்தாய் கைவிடவே மடியா புகழ் மன்னன் சேரனது முகவரிக்கே எழுதுவார். அடியன் வர அவன் அயர நிதி தரவே குறிப்பிட்டு பதினோராம் திருமுறையின் முதற்பாட்டாய் பதி சிவனும் பதிவு செய்த பாசுரம் இது கூடும். பதி சிவனும் பதிவு செய்த பாசுரம் இது கூறும். மதிமலி மாடக்கூடல் மதிமலி மாடக்கூடல் வாழ் கடவுள் யானும் மதியுரை குலவு குடை சேரன் காண மதியுரை குலவு குடை சேரன் காண எழுதிய திருமுகமே எனது அன்பு பாணரிவர் எனது அன்பு பாணரிவர் விழுமிய உன் அன்பு திறம் ஒப்பான் விழுமிய உன் அன்பு திறம் ஒப்பான் வழுவாதே அவன் மகிழ நிதி நிறைத்தே செழும் கருணை கூட்டியே அனுப்பிடுவாய். சங்கத் தலை தந்த தங்கத் தமிழெழுத்தை சங்கத் தலை தந்த தங்கத் தமிழெழுத்தை எங்கும் இது பேச்சாக அனைத்து எதிர்கொள்வார் எங்கும் இது பேச்சாக அனைத்து எதிர்கொள்வார். பொங்கு பூரிப்பில் சேரனுமே பாணரை பல போற்றி தங்க மனை தந்து தக்கவே தாங்கி தரிசிப்பர் சிவனருளை. திருமுகம் காட்டும் சிவ திருமுகம் வணங்கி உருகிய மன்னன் ஆயிரமாய் அப்பாடல் படியெடுத்து பெருகிய தமிழினையே பெருமக்கள் காண வழி செய்வர். மருகி மகிழ்ந்து மண் வந்த பயன் மாந்தி மலைப்பர். தமிழ் சிறக்க பாட்டெழுதி தன் திறம் காட்டவோ தமிழ் சிறக்க பாட்டெழுதி ஆண்டவன் என்ன தன் திறம் காட்டவோ அமிழ் அன்பு சேரனுக்கு அண்ணனும் கவிதை தந்தான். தமிழும் அமிழ்தனவே தமிழ் உணர்வு சேரனிடம் தழைத்திடவே முகிழ்க்கும் தமிழ் காதலுக்கே முக்கண்ணன் வித்திட்டான். முகிழ்க்கும் தமிழ் காதலுக்கே முக்கண்ணன் வித்திட்டான். காணா நிதியங்கள் பொதிந்தே அவையேற்ற பாணருக்கே பல்புறவி யானை என பகிர்ந்து அளித்து மான தன் ஆட்சியும் உமக்கென்ப எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த ஆட்சியை கூட நீ எடுத்துக்கோங்க பாணரேன்னு கேட்க அவர் ஐயா வேண்டாம் ஐயா, ஆட்சியினுடைய மோகம் உனக்கு இருக்கட்டும் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு திரும்பவும் மதுரைக்கு கிளம்பிட்டார். பதிபதைக்கும் சேரனும் வாழ்த ஊழ் தவறி போகும் நாளும் சிவபூசை தவறாது. ஊழ் தவறி போகும் நாளும் சிவபூசை தவறாது. வாழ்நாளின் வளமையென தினம் சிலம்பின் தாழ்வோசை தவறாது ஒலித்தே பூசை முற்றும். அன்றாடம் சிலம்பொலி கேட்கும். த நாள் ஒன்றில் இவ்வோசை கேட்காதே நேரம் செல்ல பதிபதைக்கும் சேரனும் பிழையேதும் புரிந்தோனோ உதைக்கும் எண்ணமதில் உழைந்தே தன்னை தண்டிக்க இடைவாளால் தன் உயிர் எடுத்துவிட எத்தனிக்க அடைவார் அரும் ஓசை அமைதியில் அமைவாரே. என்னதான் தவறிழைத்தேன் ஏன் இந்த தாமதமோ வண்ணச் சிலம்போசை வாராத வகை என்ன தன்னன்பு சிவனானை தவித்தே வேண்ட தன்னார் சிவனும் தன் அடியனுக்கே பதில் சொல்வான். தலையாட்டி தமிழ் கேட்கும் தன்மையன் யான். சிவபெருமான் சொல்றார், தலையாட்டி தமிழ் கேட்கும் தன்மையன் யான். விளையாட்டாய் தென் தமிழ்நாடு வந்த சுந்தரனும் நிலைகாட்ட நான் கேட்க நித்தம் தமிழ் பொழிவான். நிலை காட்ட நான் கேட்க நித்தம் தமிழ் பொழிவான். மலைநாட அன்றவன் தமிழில் மறந்தேன் என்னை, அன்று அவன் தமிழில் மறந்தேன் என்னை. சிலம்போசை தவறியது சீர் தமிழால் அறிவாய் நீ. புலம்பும் உன் பதைப்புக்கு பதிலும் இதுவாகும். அலம்பும் மனச்சேரன் அழகு தமிழ் சிறப்புணர்வன். தழும்பு தமிழ் சுந்தரனை காண தவிப்பான். தில்லையுள சுந்தரனை காண உடன் கடிது ஏக இல்லையெனத் தோழரும் திருவாரூர் ஆகிவிட நல்லதன தம் தமிழை பொன்வ பொன்வண்ணத்து அந்தாதியாக்கி நல்லதன தன் தமிழை பொன் வண்ணத்து அந்தாதியாக்கி மெல்லவே தமிழால் மேலோனை ஈர்க்கும் கலையறிவார். மெல்லவே தமிழால் மேலோனை ஈர்க்கும் கலையறிவார். தொடர் முயல்வில் துவளாதே சேரனும் படர் அன்பில் திருவாரூர் தேடியே நடந்து இடர்களைய சீர்காழி இடையே சேவித்து திடமென திருவாரூர் அடையவே ஆங்கதிரே சேரமான் வரவறிய சுந்தரரும் வாயில் நிற்க சேரமான் கையன் இரு தமிழும் இணைய சேர்ந்த இருவரும் திருக்கோவில் அணைய சேர்ந்தது சீர் பதிகங்கள் திருமுறைகள் கணமாகும். தமிழோடு தமிழ் சேரும் தன்மை தனித்தோங்க கமல் மணக்கவியாக மும்முனி கோவை வரும். புகழ்வேந்தன் சேரமான் புனித பாமாலை தர புகழ்வேந்தன் சேரமான் புனித பாமாலை தர திகழ் பறவை மனமினிக்க அவர் மடம் அணைவார். மன்னன் மலைநாடன் வன்தொண்டர் இனமாக உண்ண ஒருங்கமர சூரிய சந்திரர் ஒன்றமர்ந்த என்ன பெருங்காட்சி எனவே பரிசனங்கள் கண்ணிமையா காட்சியில் காலங்கள் கழியும். தென்மதுரை தலங்கள் காண திருவடியர் என்ன தன்னகரை பாண்டியனும் தேவருலா நகராக்கி முன் திருமுகம் தந்த மூல ஆலவனை எண்ணியே இருவரும் மென்தமிழ் நாடு சேர்வர். ஆவலாய் ஆலவாய் அடைந்தே ஆழ்ந்திடுவர். ஆவலாய் ஆலவாய் அடைந்தே ஆழ்ந்திடுவர். பாவல சேரனும் பாண்டியனும் பக்கமுள வளவனுடன் மூவராம் மன்னர் கூட்டில் மிக மகிழ்ந்து யாவரும் திருவேடகனை உளமேத்தி வந்திப்பர். வளவன் பிரிய வன் தோழரோடு சேரனும் தலங்கள் பல தரிசித்து தடம் மாறி நலங்கள் தரு நற்சோழ தலங்கள் மேவி நிலங்கள் பல நீத்து கொடுங்கோளூர் சேர்வர். அஞ்சை குளம் அமரும் தொண்டரும் சின்னாளில் நெஞ்சை திருவாரூர் வருடும் நினைவுகளில் தஞ்சமன தனது ஆரூர் புறப்படும் இவருக்கே விஞ்சும் நிதியங்கள் வீதிகுல சேரரும் தருவர். சற்றே நாள் ஆரூரில் சங்கமித்து முற்றும் பிறவி என மனம் விரும்பி மற்றுமுள மண்வாசம் மனத்தகற்றி பற்றின்றி பரநிலையில் கோதை மீள்வர். திரும்பியவர் திளை அன்பில் தேவன் திருவடிக்கே விரும்பும் விண் கையிலை விளைந்துருக தரு அன்பில் தாண்டவனும் தன் தோழன் தனை சேர அமரும் ஐராவனமே அயன் மால் உடனாக அஞ்சைக்களம் வந்து ஆலாளர். உடனாக ஆனையேறி கைலாயம் தான் பறக்க சுந்தரர் கைலாயத்துக்கு பறக்கிறார். உடனாம் உயர் சேரன் விட்டோம் உடனாம் உயர் சேரன் விட்டோம் என்ன முற உடனாய் இவ்வண்ணம் சேரனது உளம் தாக்க நல்லான் வணங்கி தன் புரவி தட்டும் சேரன் வெள்ளானை வீரனை விண்கண்டே வியந்து சொல்லாம் அஞ்செழுத்தை அசுபத்தின் காதோத தன் குதிரை காதல ஐந்தெழுத்தை ஓதுகிறார். வல்லான் தரு வலி வாகனம் தான் பறக்கும் புயல் புரவி வல்லானை வணங்கி வலமாகி கைலாய வாயிலிலே காவலன முன்னிற்கும். அந்த யானையை முன்னாடி போய் நின்று அதை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து கைலாயத்தில் போய் வாசலில் நிற்கும். கைலாய வாயிலிலே காவலன முன்னிற்கும் பயில்காலம் நிறைத்த பசுங்கன்றாய் சுந்தரனும் அயர்வு மாறி அன்பாகி சிவன் அணைவார். சடையன் சேர் சந்தோஷ சுந்தரரும் அடைவாயில் நிற்கும் அரசன் என்ன தடைமாறும் தயவில் தலைவி நோக்க கிடையாகி வீழ்வார் கழற் சிவனும் கிடையாகி வீழ்வார் கழற் சிவனும். அழைக்கும் முன் கைலாயம் அவசரமோ சேரமான கேட்கிறார் சிவபெருமான். அழைக்கும் முன் கைலாயம் அவசரமோ பிழைக்கும் வழியென தோழர் தோள் பற்றினேன் பிழைக்கும் வழியென சுந்தரர் தோழர் தோழர் தோள் பற்றினேன் தலைக்கும் நின்னருள் வெள்ளம் இங்கு சேர்க்க விளைவேன் விண்ணப்பம் வேண்டும் இசைவே. உனக்கு இங்கே வந்ததுக்கு எனக்கு பெருமதி எனக்கு அனுமதி கொடுங்கய்யான்னு கேட்குறாரு.
அடியனும் அடிகண்டே ஆக்கினேன் தமிழ் அடிகள். நீங்கள் அடிகண்டே ஆக்கினேன் தமிழ் அடிகள். அடி அதுவும் ஞான உலா எனும் பெயராம். அடி அதுவும் ஞான உலா எனும் பெயராம். நெடிய நின் புகழ் பேச நெடிய உன் புகழ் பேச சன்னதியில் அனுமதிப்பீர். படிப்பார் பரமனின் பாசப் பாமாலை. இனிய தமிழில் இழகாதான் இறைவனோ, இனிய தமிழில் இழகாதான் இறைவனோ, கனிவாய் சேரனும் கணத்தலைவர் கணம்பெற, கனிவாய் சேரனும் கணத்தலைவர் கணம்பெற, பணிவாய் பரமனின் பாதமலர் சேவிப்பார். தனித்த தமிழிதுவும் மாசாத்தானால் திருப்பிடவூர் சேரும். வான்கலந்த வன்சேரன் தேடிய சேனையரும். அந்த இவர் வந்து கைலாயத்துக்கு போன உடனே அவங்க அவருடைய வீரர்களெல்லாம் வந்து சேரமான் போனதை பார்த்து தங்களது கழுத்தை அறுத்து கொண்டு அவங்க வந்து வாள்கொண்டு தம்மை வெட்டி வீர யாக்கை தனில் தாழ் சேர் தலைவனோடு தான் சேர்வர். வீர யாக்கை பெற்று அவங்களும் கைலாயத்துக்கு வந்துட்டாங்க. யாரு? சேரமானுடைய த அந்த படை வீரர்கள். வாழ்வேரில் வான் விருந்து பெற்றாரே. வான்கலந்த வன்சேரன் தேடிய சேனையரும் வாள்கொண்டு தம்மை வெட்டி வீர யாக்கைதனில் தாழ் சேர் தலைவனோடு தான் சேர்வர். வாழ்பேரில் வான் விருந்து பெற்றனரே. சேரமானும் சேர்ந்த வன் தொண்டருமே வீர நட்புக்கே விளங்கும் ஓர் காவியம். சாரமன சைவமுண்டு நாயன்மார் ஆனார்கள். மாறாதே மலர்ச்சடையன் கணமானார். இலக்கண நட்பிற்கு இவ்விருவர் சான்றாவர். இலக்கண நட்புக்கு இவ்விருவர் சான்றாவர். இலக்கை எய்திய ஈடிலா இரட்டையர். இலங்கும் தமிழ் பாடி ஈசனை ஈர்த்தவர்கள். இலங்கும் தமிழ் பாடி ஈசனை ஈர்த்தவர்கள். இளமே நம்பினைகள் இவர் சேதி நாம் அறிய. ஆடிச் சுவாதினால் ஆண்டவன் அருகானார். பாடிச் சாதித்த பல்தமிழும் பாருக்கே சுவையாம். வாடிய பயிர் நிமிரும் வள்ளல் இவர் மொழி கேட்க தேடிச் சரணாவோம் தென்சேரன் இவர் பாதம். தமிழால் இறைவனை அடைய முடியும் என்ற மெய்யினை சேரமானின் வாழ்வு நமக்கெல்லாம் தரும். இவர் செய்த தொண்டெல்லாம் மூன்று தமிழ் நூல்களை எழுதியது. தமிழறிஞர் சுந்தரருக்கு உதவியது. நட்பென அவரை கை கொண்டது. மற்றும் இவரது இயற்கையான சிவச்சிந்தை இவரை நாயன்மாராக்கியது. எனவே இறைவனை அடைய எளிய வழி தமிழை நேசிப்பதே என்று periya puranam தை என்றே periya puranam தருகின்ற ஆய்வின் முடிவாகும். எனவே சேரமான் பெருமான் ஆடிச் சுவாதினால் இறைவன் அருகணைந்தார். அந்த வரலாற்றை நாம் இன்றைக்கு அறிந்தோம் என்று கூறி இந்த நாயன்மாரை நிறைவு செய்கிறேன். நன்றி. நமது பலம் திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.